காவல்துறை உயரதிகாரிகள் நடத்தி வரக்கூடிய பேச்சுவார்த்தை என்பது கிட்டத்தட்ட ஒரு மணி நேரத்திற்கு மேலாக நீடித்துக் கொண்டிருக்கின்றது. ஆனாலும் அங்கே வாக்குவாதம் இருக்கின்றது, தள்ளுமுள்ளு சம்பவம் நடந்து கொண்டிருக்கின்றது. எப்பொழுது வேண்டுமானாலும் கைது சம்பவம் நிகழக்கூடும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இரவு 10:30 மணிக்கு உள்ளாக அங்கே இருக்கக்கூடிய பக்தர்கள் கலைந்து செல்லக்கூடிய விதமாக காவல்துறையினர் ஏதேனும் நடவடிக்கையை மேற்கொள்வதற்கான ஒரு வாய்ப்பும் இருக்கின்றது. ஆனாலும் பாஜகவின் மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்ட பல அரசியல் கட்சியினுடைய தலைவர்களும் அங்கே இருக்கின்றார்கள், முக்கிய நிர்வாகிகள் அங்கே இருக்கின்றார்கள். எனவே காவல்துறையினர் உடனடியாக இதுபோன்று கூட்டங்களை கலைப்பதற்காக கையாளக்கூடிய அந்த நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியாத ஒரு சூழ்நிலை இருக்கின்றது. எனவேதான் கடந்த ஒரு மணி நேரமாக இந்த வாதம் என்பது நீண்டு கொண்டே இருக்கின்றது. இரண்டு தரப்பிலும் தங்களுடைய தரப்பின் வாதத்தை விட்டுக் கொடுக்காமல், சமரசத்திற்கு உட்படாமல் தங்கள் தரப்பில் இருக்கக்கூடிய கருத்துக்களையே முன்வைத்து வருகின்றார்கள். காவல்துறை உயரதிகாரிகளும் வாக்குவாதத்தில் பாஜகவினரோடு ஈடுபட்டிருக்கின்றார்கள். நீதிமன்றத்தில் மேல்முறையீடு செய்யப்பட்டுவிட்ட நிலையிலே நீங்கள் பழைய தீர்ப்பை சுட்டிக்காட்டி மலை மீது ஏறுவோம் என்று சொல்லுவது சரியாக இருக்காது, சட்டம் ஒழுங்கு பிரச்சனை ஏற்படுத்திவிடும் என்று காவல்துறையினர் தொடர்ந்து கூறி வருகின்றார்கள். நீதிபதியினுடைய உத்தரவுகள் நேற்றும் காட்டப்பட்டது காவல்துறையினரிடம், அதை காவல்துறை ஏற்றுக்கொள்ளவில்லை. நேற்று 144 நடைமுறையில் இருப்பதன் காரணமாக மலை மீது ஏற அனுமதிக்க முடியாது என்றார்கள். இன்று காவல்துறையினர் நீதிபதியினுடைய இன்றைய தீர்ப்பிற்கு எதிராக அரசு தரப்பிலே கோவில் நிர்வாகம் முறையீடு செய்திருக்கின்றது, எனவே உங்களை மேலே அனுமதிக்க முடியாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். தொடர்ந்து 2 நாட்கள் நீதிமன்ற அவமதிப்பு வழக்கை எதிர்கொள்ளக்கூடிய விதமாக காவல்துறையினருடைய நடவடிக்கையும் இருந்து வந்திருக்கின்றது என்பது முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக பார்க்கப்படுகின்றது. திருப்பரங்குன்றம் மலையை பொறுத்தவரை அந்த மலையிலே முக்கியமான திருக்கோவில்கள் இருக்கின்றன, மத வழிபாட்டு தலங்கள் இருக்கின்றன. சிக்கந்தர் தர்கா என்கின்ற ஒரு வழிபாட்டு தலமும் இருக்கின்றது, காசி விஸ்வநாதர் கோவில் இருக்கின்றது, உச்சிப்பிள்ளையார் என்று சொல்லப்படக்கூடிய விநாயகர் கோவில் இருக்கின்றது, மலையினுடைய அடிவார பகுதியிலே முருகப்பெருமானுக்கு கோவில் இருக்கின்றது. ஒட்டுமொத்த மலையையும் கூட 2 மதங்களை சார்ந்த வழிபாட்டு நடைமுறைகளை பின்பற்றி பலரும் வணங்கி வருகின்றார்கள். என்றாலும் அங்கே இருக்கக்கூடிய வழிபாட்டு நடைமுறைகளை விட்டுக் கொடுக்கக்கூடிய சூழ்நிலை இருப்பதாக இந்து அமைப்பினர் தொடர்ந்து சொல்லி வந்தார்கள். ஒரு நூற்றாண்டு காலமாக அங்கே ஏற்கனவே நடைமுறையில் இருந்து வந்த திருத்தூண் மீது தீபம் ஏற்றக்கூடிய நடைமுறை ஏன் நிறுத்தி வைக்கப்பட்டது? திருவண்ணாமலை கோவிலிலே எல்லோரும் பார்க்கும்படி தீபம் ஏற்றுகின்றார்கள். ஒவ்வொரு மலை உச்சியிலும் கூட பிரான்மலை உட்பட அனைத்து இடங்களிலும் மலை மீது அனைவரும் பார்க்கக்கூடிய விதமாகத்தான் தீபத்தை ஏற்றுகின்றார்கள். ஆனால் திருப்பரங்குன்றம் என்று வரும்பொழுது மட்டும் எதற்காக மண்டபத்திற்குள்ளாக நீங்கள் தீபம் ஏற்ற வேண்டும் என்று சொல்லுகின்றீர்கள்? காலம் காலமாக இருந்து வந்த அந்த விதிமுறைகளை பின்பற்றி, ஏற்கனவே இருந்து வரக்கூடிய நடைமுறைகளை பின்பற்றி குறிப்பிட்ட தூணின் மீதுதானே தீபம் ஏற்றப்பட வேண்டும், அதுதானே நடைமுறையாக இருக்க வேண்டும். தூணின் மீது தீபம் ஏற்றுவதில் யாருக்கு என்ன பிரச்சனை இருக்க முடியும் என்று சொல்லி திருப்பரங்குன்றத்திலே குறிப்பிட்ட தூணின் மீதுதான் நாங்கள் கார்த்திகை தீபத்தை ஏற்றுவோம் என்று விடாப்பிடியாக இந்து அமைப்பினரும் தங்களுடைய உரிமையை நிலைநாட்டுவதற்காக நீதிமன்றம் உள்ளிட்டவற்றிலே முறையீடு செய்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நிலையில்தான் இந்த வாக்குவாதம் ஏற்பட்டிருக்கின்றது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் எந்த வகையிலும் இதில் நாங்கள் சமரசத்திற்கு உட்பட மாட்டோம், தொடர்ந்து இங்கேதான் இருப்போம் என்ற ஒரு கருத்தை சொல்லியிருக்கின்றார். இந்த இடத்தை விட்டு விலகிச் செல்ல மாட்டோம், தொடர்ந்து போராட்டத்தில் ஈடுபடுவோம் என்று. என்றாலும் காவல்துறையினர் கைது நடவடிக்கையை மேற்கொள்வதற்கு தயார் நிலையில் இருக்கின்றார்கள். இதுபோன்று பெரிய கூட்டங்கள் இருக்கும் பொழுது அவற்றை கலைப்பதற்கு காவல்துறையினர் வழக்கமான அந்த நடைமுறைகளை பின்பற்றுவார்கள். ஆனால் அது போன்ற ஒரு சூழல் வந்துவிடக் கூடாது என்பதற்காக காவல்துறையினர் சமரசமாக அங்கு இருக்கக்கூடிய பக்தர்களை கலைந்து செல்ல செய்வதற்கான நடைமுறைகளை மேற்கொண்டு வருகின்றார்கள். கூட்டத்திலே கணிசமான அளவிற்கு பெண் பக்தர்களும் இருக்கின்றார்கள். எனவே அவர்கள் தொடர்பாகவும் கவனத்தோடு இந்த கூட்டத்தை கையாளக்கூடிய ஒரு பொறுப்புணர்வோடு காவல்துறையினர் நடந்து கொள்வதை பார்க்க முடிகின்றது. பாஜகவினர் தொடர்ந்து தர்ணா போராட்டத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அந்த இடத்திலேயே அமர்ந்து பாஜகவை சார்ந்த மகளிர் அணியினர் அங்கே கந்தர் சஷ்டி கவசத்தை பாடி தங்களுடைய போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கின்றார்கள். திருப்பரங்குன்றம் திருத்தூண் மீது தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பதுதான் அவர்களுடைய ஒரு வாதமாக இருக்கின்றது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் உள்ளிட்டவர்கள் தொடர்ந்து காவல்துறையினர் சொல்லி வரக்கூடிய அந்த சமரசத்தை ஏற்க மறுத்து வருகின்றார்கள். எந்த வகையிலும் சமரசத்திற்கு உட்பட மாட்டோம், இது எங்களுக்கான உரிமை, தொடர்ந்து நீதிமன்றம் எங்களுக்கு ஆதரவாக ஒரு தீர்ப்பை கொடுக்கும் பொழுது அதை நீங்கள் நடைமுறைப்படுத்தாத வகையிலே கட்டுப்பாடுகளை விதிப்பது ஏன் என்று கேள்வியினை எழுப்பியிருக்கின்றார்கள். ஏற்கனவே நேற்றைய தினமும் இதே போன்றுதான் தீபம் ஏற்றுவதற்கு அனுமதி வழங்கப்பட்டது. ஆனால் தீபம் ஏற்ற முடியாத வகையிலே தீபம் ஏற்ற அனுமதி கொடுத்து CISF பாதுகாப்பு படைப்பிரிவினரை அனுமதித்தும் கூட அவர்களும் மலை மீது ஏறி செல்வதற்கான வாய்ப்பினை தமிழக காவல்துறை வழங்கவில்லை. இந்த சூழ்நிலையில்தான் இன்னும் சற்று நேரத்தில் என்ன நிகழும் என்பது மிக முக்கியமான ஒரு கேள்வியாக இருக்கின்றது. காவல்துறையினரை பொறுத்தவரை வழக்கில் மேல்முறையீடு செய்ய இருப்பதால் மேலே செல்லக்கூடாது என்று சொல்லியிருக்கின்றார்கள். ஆனால் ஒரு வழக்கில் மேல்முறையீடு செய்யப்படுகின்றது என்பதற்காகவே வழக்கினுடைய தீர்ப்பு நடைமுறைப்படுத்தப்படாமல் இருக்காது என்பது இந்த இடத்தில் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஒன்று என்பதை சட்ட நிபுணர்கள் சொல்லுகின்றார்கள். மேல்முறையீடு என்பது பாதிக்கப்பட்டதாக உணரக்கூடியவர்கள் ஒரு நிவாரணம் பெறுவதற்காக செய்யக்கூடிய ஒரு சட்டப்பூர்வ நடவடிக்கை, சட்டப்பூர்வ உரிமை. அந்த உரிமை எந்த வகையிலும் கேள்விக்குள்ளாக்கப்படுவதில்லை. யார் வேண்டுமானாலும் நீதிமன்றத்தில் நிவாரணம் தேடுவதற்கு ஒரு மேல்முறையீட்டை செய்யலாம். ஆனால் மேல்முறையீடு செய்யப்படுவதாலேயே நீதிமன்றம் வழங்கிய ஒரு தீர்ப்பை கிடப்பில் போட முடியும் என்பதோ அல்லது ஒரு தீர்ப்பு வந்த பிறகு அதற்கு எதிராக மேல்முறையீடு செய்யப்பட்டதால் அந்த தீர்ப்பு நடைமுறைக்கு வருவதில் சட்டப்பூர்வ தடை ஏற்பட்டு விட்டதாகவோ அர்த்தம் கிடையாது. மேல்முறையீடு செய்யக்கூடியவர்கள் அந்த இடைக்கால உத்தரவை பெறக்கூடிய காலம் வரை அந்த தீர்ப்பு நடைமுறையில் தான் இருக்கும் என்பதை சட்ட நிபுணர்கள் சுட்டிக்காட்டுகின்றார்கள். எனவே நேற்றும் தனி நீதிபதி வழங்கியிருந்த தீர்ப்பு முக்கியத்துவம் கொண்டதாக இருந்தது. இன்றும் தனி நீதிபதி வழங்கியிருந்த தீர்ப்பு முக்கியத்துவம் கொண்ட ஒன்றாக இருந்தது. திருப்பரங்குன்றத்தினுடைய தூணிலே தீபம் ஏற்றப்பட வேண்டும் என்பது. ஆனால் அதற்கு எதிராக மேல்முறையீட்டுக்கு கோவில் நிர்வாகம் சென்றிருக்கின்றது என்ற ஒரே காரணத்தால் நீதிபதி வழங்கியிருந்த அந்த தீர்ப்பு தற்பொழுது நிலுவையில் இருப்பதாகவோ நிறுத்தி வைக்கப்பட்டதாகவோ தடுத்து நிறுத்தப்பட்டதாகவோ அர்த்தமா என்பது சட்டப்பூர்வமாக செல்லுபடியாகுமா என்பது மிக முக்கியமான கேள்வி.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.